Hello, welcome to Kala's Curry World. எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா, நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கே, அது சக்கரவள்ளி கிழங்கு, அதை வச்சு நான் ஒரு நல்ல ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். அது என்னென்னா, நம்ம இப்போது இந்த பொட்டேட்டோ வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட முடியாதவங்களுக்கெல்லாம் சுகரு, கொலஸ்ட்ரால் எல்லாமே நார்மல் ஆக்கக்கூடியதாக இந்த சக்கரவள்ளி கிழங்கு. அப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட முடியாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு, பூரிக்கு, ஆப்பம், தோசை எல்லாத்துக்குமே நல்ல ஒரு காம்பினேஷன். ஈஸியாக பண்ணிடவும் செய்யலாம். உடம்பு எல்லாருக்குமே உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது அதில். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம். அப்போ அதை பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு அரை கிலோ இருக்குது. இதை நல்லா அதில் அதோட தோலெல்லாம் மாற்றிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பீலர் வச்சும் இந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கத்தி வச்சும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏது வசதியோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சைடையும் கட் பண்ணி போட்டுடலாம். பிகினர்ஸுக்காக தான் இதெல்லாம் காட்டுறேன். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பாருங்கள், இந்த ரெண்டு சைடையும் கட் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்கின்னை மாற்றலாம். இப்போ நான் அதோட தோலெலாம் மாற்றி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இனி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். நான் அவ்வளோ இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். இது சீக்கிரமாக வெந்துடும். ஆனாலும் நம்ம குக்கரில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம், சீக்கிரமாக வேலை முடியறதுக்காக. ஓகே, இப்போ நான் அதை எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ நாம் கட் பண்ண இந்த கிழங்கை வந்து குக்கரில் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு மூணு விசில் வச்சிடலாம். நான் இப்போ ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். சீக்கிரமாக வெந்துடும் இந்த கிழங்கு. இப்போ வந்து நாம் மூடி போட்டு கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ வச்சுருக்கிறேன். மூணு விசில் வரட்டும். பாருங்கள், மூணு விசில் வந்தது. ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி தான் சேர்த்துருந்தோம். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துருந்தேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஓகே, இது இருக்கட்டும். இப்போ நமக்கு பண்ணலாம். இது பண்ணுறதுக்காக நான் ஒரு பேன் சூடாக்க வச்சுருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்க்குறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இனி நாம் இதில் ஒரு ஆறு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். ஒரு இஞ்சி சைஸில் இஞ்சி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கிடலாம். ரெண்டு காஞ்ச மிளகாவும் இது கூட சேர்க்குறேன். இல்லாமல் வதங்கட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப சிவக்க வதங்கணும்னு கிடையாது, ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வதங்கினா போதும். வெங்காயம் முக்கால்வாசி வதங்கிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அப்புறம் வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கடலை மாவு சேர்க்குறேன். அது எதுக்குன்னா நம்ம இந்த இது கறிக்கு வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும், கறி கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம கடலை மாவு சேர்க்குறோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இனி வந்து நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை சேர்த்துடலாம். பாருங்க, இதை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் சேர்க்குறேன். தேவைப்பட்டால் மீதி சேர்த்துக்கலாம். சூடு தண்ணி தான் சேர்க்கணும். ஆனால் ஒரு அரை கப் சேர்க்குறேன், இன்னும் சேர்க்க வேண்டி வரும். இப்போ வந்து நம்ம போட்ட சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சால்ட் செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு பத்தாது.
இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். இன்னும் ஒரு ஹாஃப் ஹாஃப் கப் தண்ணி கூட சேர்க்கலாம். மொத்தத்தில் ஒரு கப் தண்ணி சேர்க்கலாம். இல்லை உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் கூட லூஸாக வேணால் இன்னும் சேர்க்கலாம். இது கரெக்டாக இருக்கும் கொதிக்கும்போது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. சால்ட் செக் பண்ணிவிட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி சால்ட்டு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். இது வந்து உங்கள் விருப்பம்தான், அது சேர்க்க வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். ஓகே, நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சுள்ள இந்த ஃபுட்டு வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு அந்த மசாலா பண்ணுவோமே, அதை விட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திக்கு கிரேவியாக இருக்குது. இதுதான் கரெக்டான இதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் தண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா இருந்து இது இன்னும் நம்ம கடலை மாவெல்லாம் சேர்த்துருக்கனால இன்னும் கொஞ்சம் திக்காக சான்ஸ் இருக்குது. ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.